இஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹ் வரகாத்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது புலுவை முறிக்கக்கூடிய கருமங்கள் காரியங்கள் என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது பொதுவாக வந்து உலுவை முறிக்கக்கூடிய கருமங்களாக இஸ்லாம் பந்தங்களில் சில விடயங்களை சொல்லித் தருகிறது ஒன்று வந்து இரண்டு துவாரங்களினால் ஏதாவது ஒன்று வெளிப்படுவது காற்று போவது அல்லது சலம் வழியாகுவது அல்லது இந்திரியம் போன்றவை வெளியாகுவது பெண்களுக்கு வந்த ஹைல் வழியாகுவது இப்படியான எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் உருவம் முறிந்துவிடும் ரசூசலோல்லா ஹுலியூசல்லாமர்கள் சொல்லி காட்டுதார்கள் இதில் வந்து சில நேரங்களில் வந்து இதில் ஒரு சட்டம் ஒன்று இருக்கிற எப்படின்னு சொன்னால் சில உணர்வுகள் வரும் சில நேரங்கள் வந்து சிலருக்கு காற்று பிரிவது போன்ற உணர்வு வரும் அதே போன்று சலம் கழிப்பது போன்ற ஒரு உணர்வு வரும் இந்த நேரத்தில் ரசூ சலல்லா அலிசல்லாம் அவர் என்ன சொன்னார் என்றார் சாபிக்கு என் சரிபு ஹத்தா எஸ்மா சவுத்தன் அவுரேகன் இப்படியான ஒரு சூ சூழலில் வந்து ஏதாவது சத்தத்தை அல்லது காற்றை வந்து நாங்கள் உணராமல் தொழுகையை நாங்கள் விடக்கூடாது அப்படின்னு ரசூசரல்லா அலுவலிஸ்லம் சொன்னார் இப்போதாரணமாக கொண்டிருக்கிறார் காற்று போன ஒரு உணர்வு வரும் சில நேரங்களில் வந்து செய்தான் வந்து இப்படியான உணர்வுகளை ஏற்படுத்துவான் அப்போ ரசூ சலா அலிஸ்லம் தான் சொன்னார்கள் சாதாரணமாக உணர்வு வந்து அப்படி ஒன்று நடக்க வெளியாக இருந்தால் தொழுகையை நீங்கள் பூரணமாக தொழுது கொள்ளுங்கள் அப்படி ஏதாவது வந்து வந்துவிட்டால் மாத்திரம் உறுதியாக அது தென்படுமாக இருந்தால் மாத்திரம் அந்த தொழுகையை நாங்கள் விட்டுவிட வேண்டுமே தவிர இதில் வந்து நாங்கள் இஸ்லாமியங்களுக்கு இந்த வழிமுறையை தான் காட்டித் தருகிறது அடுத்ததாக தூக்கம் தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழமான ஒரு தூக்கம் இப்போ சாதாரணமாக நாங்கள் சாய்ந்து கொண்டு தூங்குவதை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் வந்து அதுக்கு அனுமதி அளிக்கிறது சாதாரணமாக அசரீதியாக சில ஜும்மாக்களின் போதும் பயான் நிகழ்ச்சிகளின் போதும் உழுவோடு சேர்ந்து அவர்களும் அப்படியே சாய்ந்து தூங்கிக் கொள்வார்கள் ஆனால் தொழுகை நடாத்துகின்ற போது எழுப்பி தொழுது கொள்வார்கள் இந்த தூக்கத்தை பொறுத்தவரையில் எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனால் ஆழமாக ஒருவர் சில நேரங்களை நாங்கள் பார்க்குறோம் அவர்களுக்கு முழு முறிந்ததா இல்லையா என்று தெரியாது ஆழமாக தூங்குவார்கள் இந்த தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் போன்று கெழிந்து படுத்து இருந்தால் இப்படியான முறைமைகள் வந்து வந்து இந்த முறிந்துவிடும் அதாவது அதாவது நாங்கள் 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 அசரீதியாக ஏதாவது கேட்கின்ற போது அதை அதை அனுமானித்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு சூழலில் அந்த அந்த தூக்கமாக இருக்க வேண்டும் சிறிய தூக்கம் தூக்கம் இப்போ சாதாரணமாக அது எந்த தடையும் கிடையாது ஆனால் ஆழமாக நாங்கள் தூங்கினால் உழு முறிந்துவிடும் என்று இஸ்லாம் சொல்கிறது அதே நேரத்தில் அடுத்ததாக வந்து ஒட்டக இறைரைச்சி சாப்பிடு ரசூசர்ல்லா உலேசனம் மனத்தில் கேட்கப்படுகிறது ஆனால் தவல்லாவும் இன்று ஹூமி லிபிலி ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் நாங்கள் ஒலு செய்ய வேண்டுமா என்று ரசூசர்லாசி கேட்டபோது காலன் ஆம் ஆம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் அவை இந்த அடிப்படையில் வந்து ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் உழு செய்த நிலையில் சாப்பிட்டால் நாங்கள் வந்து அந்த உழுவை திருப்பியும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செய்தியை ரசூசர்ல்லா உலீசனம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் அடுத்ததாக சிலர் வந்து சில கேள்விகளை கேட்பார்கள் பெண்கள் தொட்டால் மனைவி தொட்டால் புலு முறியுமா என்றால் மனைவி அல்லது யாராவது தொடக்கூடிய ஒரு சூழலுக்குமாக இருந்தால் புலு முடியாது அதாவது ஆசை அல்லாத முறையில் சாதாரணமாக தொடுகைகள் இருந்தால் அந்த புலு முறையாது இப்போ ஆயிஷார் அலி அல்லாஹ் அண்ணு அவர்களை தொட்டும் வரக்கூடிய ஒரு செய்தி ஆயிஷார் அலி அல்லா வன் அவர்கள் தொழுது கொ தூங்கிக் கொண்டிருப்பார்கள் ஆயிஷ் ரசூஸ் அல்லுல்லா அலே சொல்லம் அவர்கள் தஹஜூத் தொழுது கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் வந்து சுஜூதுக்கு போகின்ற போது ஆயிஷார் அலி அல்லா அவர்களை விலக்கி விட்டு தான் ரசூ சொல்லலா அலி சொல்லாமல் சுஜூதுக்கு அந்த தொழுகை நிறைவேற்றுவார்கள் அப்போ அந்த நேரத்தில் ஆயிஷார் அலி அல்லாவன் அவர்களுக்கு படக்கூடாது என்று நபி அவர்கள் வந்து அதனை சொல்லி தந்திருப்பார்கள் அல்லது வேறு வழிமுறையை கையாண்டிருப்பார்கள் அப்போ அதில் வந்து எங்களுக்கு எதுவுமே சொல்லப்படாத காரணத்தினால் பெண்கள் பட்டால் அல்லது குடும்ப மனைவி மாதிரி யாராவது படக்கூடிய சூழல் இருந்தால் அது போதும் முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இதே சட்டம்தான் தான் அதாவது உழுவுக்குரிய அனைத்து சட்டங்களும் வந்து தயமுமை கொண்டிருக்கும் அதாவது ஒருவர் உழுவோடு எதனை சட்டங்களாக கொண்டிருக்கிறாரோ அதுதான் இந்த தயமுமுக்கும் அது சட்டமாக இருக்கும் என்பதை நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும்